ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையத்தில் இந்த வீடு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா டென் இயர்ஸ் ஆகுது. ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு. E B Connection இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூமுக்குமே வந்துட்டு கபோர்டு ஒர்க் அவைலபிளாக இருக்குது. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குது. நல்ல பெரிய பார்க்கிங் யூனிட்டோட இந்த ஹவுஸ் வந்துட்டு இப்போ அவைலபிளாக இருக்குது. பூஜா ரூம் செப்பரேட்டாக எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.